சென்னை சில்க்ஸ் தீக்கிரையான இந்த கட்டிடம் தற்பொழுது இடிக்கப்படக்கூடிய பணி துவங்கி இருக்கிறது. பகுதியிலிருந்து நம்முடைய செய்தியாளர்கள் கள நிலவரங்களை அளித்துக் கொண்டிருக்கின்றனர். நம்முடைய செய்தியாளர் பாலாஜி மீண்டும் இணைகிறார். பாலாஜி, தற்பொழுதைய இந்த பணிகளினுடைய நிலை என்ன? தொடர்ச்சியாக அந்த கட்டிடத்தினுடைய சுற்றுப்புற சுவர்கள் இடிக்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய காட்சிகளை பார்க்கிறோம். தூண்களை இடிப்பதற்கான என்ன மாதிரியான முறைகளை கையாள இருக்கிறாங்க? இந்த பணி இன்னும் எவ்வளவு நேரம் நடைபெற இருக்கின்றது? என்னென்ன முறைகளில் இந்த கட்டிட இடிப்பு பணியானது மேற்கொள்ளப்படவிருக்கிறது? பதிவு செய்யலாம் பாலாஜி.
தேவேந்திரன், அதாவது நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி தான் இந்த கட்டிடம் வந்து முழுமையாக இடித்து தரைமட்டமாக்கப்படாது. தற்போது இருக்கக்கூடிய கொஞ்சம் கொஞ்சமாக வெட்டி எடுக்கப்பட்டு தான் இந்த கட்டிடமானது முழுவதுமாக தரைமட்டமாக்கப்படும். இதற்காக 3 நாட்கள், அதிகபட்சம் 3 நாட்கள் வரை ஆகும் என்பதை நேற்று அமைச்சரும் மற்ற அமைச்சர்களும் தெரிவித்திருந்தார்கள். அதன் அடிப்படையிலேயே நீங்கள் பார்க்கக்கூடிய காட்சியிலேயே தெரியும், ஒட்டுமொத்தமாக இடிக்க மாட்டார்கள், கொஞ்சம் கொஞ்சமாக வெட்டி எடுக்கக்கூடிய ஒரு கேக் மாதிரி கட் பண்ணி கட் பண்ணி தான் எடுப்பாங்க. தற்பொழுது இருக்கக்கூடிய அந்த பகுதி 4 மற்றும் 5வது தளத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான சுவர்களை வந்து வெட்டி எடுக்கக்கூடிய அந்த காட்சிகளை தான் நீங்க பாக்குறீங்க. இவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வெட்டி எடுத்து பிறகு ஒரு குறிப்பிட்ட அளவு தள்ளக்கூடிய ஒரு காட்சியாக தான் இருக்கும். ஒட்டுமொத்தமாக இது வெட்டி, அதாவது இடிக்கக்கூடிய ஒரு சூழல் தகுந்த ஒரு கட்டிடமாக தற்போது இது இல்லை. காரணம், அந்த அளவுக்கு உஷ்ணத்தில் இந்த கட்டிடமானது தண்ணீர் மூலமாக அதிக கனத்தில் இருக்கிறது. கொஞ்சம் இதுவும் இப்போ இடிக்கிறது கூட பார்த்தீங்கன்னா ரொம்பவும் சேஃப் ஜோன்ல தான் இடிக்க முடியும். இது எந்த நேரமும் இப்போது சொல்றது உதாரணத்துக்கு அந்த சுவரில் வந்து 4 சுவர்களில் ஒரு பக்க சுவர் ஏற்கனவே நேற்று அதிகாலை ஒட்டுமொத்தமாக விழுந்த காட்சியை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதன் காரணமாக பார்த்தீங்கன்னா அந்த நடுப்பகுதி ஒரு அந்த மேலே இருக்கக்கூடிய இரும்பு தகடுகள் வந்து தொங்கி இருக்கக்கூடிய காட்சியாகத்தான் இருக்கிறது. அந்த மேல் பகுதி பார்த்தீங்கன்னா கேன்டீன் இருந்த இடம், அந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த தகடுகள் அதுவும் வந்து பீம் இருக்கக்கூடிய ஒரு இரும்பு தகடுகளாக அதுவும் அதிக கனத்தில் இருக்கக்கூடிய ஒரு தகடாக தான் இருக்கிறது. ஒருவேளை இந்த இடிபாடுகளின் காரணமாக அந்த தகடுகள் அதிர்வின் காரணமாக விழுமையானால் இன்னும் கட்டிடம் வந்து ஷேக் ஆகிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. அந்த அதிர்வின் காரணமாக கட்டிடம் ஒட்டுமொத்தமாக விழுந்தாலும் விழுறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்கிறது. இவையெல்லாம் கணக்கில் வைத்துக் கொண்டுதான் இதை கொஞ்சம் கொஞ்சமாக வெட்டி எடுக்கக்கூடிய ஒரு சூழலாக இருக்கிறது. ஒட்டுமொத்தமாக வெகு வேகமாக இடிக்கக்கூடிய சூழல் தற்போது இந்த கட்டிடம் கிடையாது. மிகவும் பாதுகாப்பான முறையில் கொஞ்சம் கொஞ்சமாகத்தான் வெட்டி எடுக்க முடியும். அதற்கான பணிகள் தான் தற்பொழுது இந்த ஜாக்கெட்டர் மூலமாக செய்யப்பட்டு வருகிறது. தேவேந்திரன்,
பாலாஜி, இந்த கருவியினுடைய சிறப்பம்சம் குறித்து சொல்லுங்கள் பாலாஜி.
நிச்சயமாக தேவேந்திரன், இந்த ஜாக்கெட்டர் என்ற கட்டிங் பிளேயர் வடிவில் அந்த அதனுடைய முனைகளை பார்த்தீங்கன்னா தெரியும். அதாவது ஒரு கட்டிங் பிளேயர் வடிவில் இருக்கும். இது அழகாக அந்த சுவர்களின் இடுக்கில் சென்று ஒரு குறிப்பிட்ட அளவு டைட் பண்ணி நீங்கள் எடுத்தீங்கன்னா அழகாக வந்துடும். கேக் மாதிரி நீங்கள் எடுக்கலாம். அதுதான் இந்த மிஷினில் இருக்கக்கூடிய ஒரு முக்கிய ஒரு அம்சமாக இருக்கிறது.
கட்டிங் பிளேயருக்கு பதிலாக கூர்மையான பகுதியும் இதே மிஷின்ல நீங்க சொருகி ஓட்டைகள் மூலமாகவும் பெரிய பெரிய ஓட்டைகள் இடுவதற்கும் தரைகளில் ஓட்டை, அதாவது நீங்க இந்த மெட்ரோ பணிகளுக்காக பார்த்தீங்கன்னா ஆழ்துளைகள் இடுவதற்கு இந்த மாதிரியான மிஷின் தான் யூஸ் பண்ணுவாங்க. அதிக அளவில் வந்து ஒரு பள்ளம் தோன்றுவதற்கு அதன் அந்த மிஷினோட முனையில வந்து நீங்க கூர்மையான பகுதியாக மாட்டலாம். அதே இந்த அமைப்பில் இருக்கக்கூடிய கட்டிங் பிளேயர் வடிவில் இருக்கக்கூடிய அந்த டையும் நீங்க மாற்றலாம். இதன் மூலமாக நீங்கள் கூர்மையான பகுதியை வைத்து ஒரு துளையிட்டு செல்வதும் முடியும். அதே மாதிரி இது போன்ற கேக் வடிவிலான அந்த சுவர்களை வெட்டி எடுப்பதும் இந்த மிஷின்களில் பண்ண முடியும். இதுதான் இந்த குறிப்பிட்ட இயந்திரத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்பெஷலாக சொல்லப்படுகிறது தேவேந்திரன். அது தவிர்த்து இந்த இவற்றிலேயே புல்டோசர்கள் மூலமாக ஒரு அமைப்பும் வைக்கப்பட்டு ஒட்டுமொத்தமாகவும் தள்ளுவதற்கான ஒரு சிறப்பம்சமும் இந்த வடிவிலான ஒரு இயந்திரத்தில் இருக்கிறது. இதற்காகத்தான் பிரத்யேகமாக மெட்ரோ நிறுவனத்திடமிருந்து இந்த இயந்திரமானது கொண்டு வரப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையிலேயே பிரவீன் ட்ரேடர்ஸ் என்று அழைக்கக்கூடிய அந்த நிறுவனத்துக்கு சொந்தமான இந்த இயந்திரம் மூலமாக தற்பொழுது வெட்டி எடுக்கப்படக்கூடிய, நீங்களே அந்த காட்சியை பாருங்க, அழகா வெட்டி எடுக்கும். வெட்டி எடுத்த பின் அதுக்கு தேவையான அளவுக்கு தள்ளிவிடக்கூடிய அந்த காட்சியை தான் நீங்க பார்ப்பீங்க. அது கூடுதலான எந்த பகுதியும் இந்த மிஷின் வந்து டேமேஜ் ஆகாது. இது வந்து இந்த மற்ற பகுதிகளுக்கு இருக்கக்கூடிய சுவர்களுக்கு எந்த பாதிப்பும் இருக்காது, அதிர்வும் ஏற்படுத்தாது. அதற்கேற்ற போதுதான் அந்த கொஞ்சம் கொஞ்சமாக மெதுவாகத்தான் இந்த பணியானது செய்ய முடியும். ஒட்டுமொத்தமாக செய்தால் அருகாமையில் இருக்கக்கூடிய அந்த பாலத்திற்கும் பின்புறத்தில் இருக்கக்கூடிய வீடுகள் மற்றும் கடைகளுக்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. தேவேந்திரன்,
பாலாஜி, அந்த மூன்று இயந்திரங்களும் செயல்பாட்டில் இருக்கிறதா? மூன்று இயந்திரங்களும் வெவ்வேறு பகுதியிலிருந்து இந்த பணியை செய்துட்டு இருக்கா, அல்லது ஏதோ ஒரு இயந்திரம் மட்டும்தான் செஞ்சிட்டு இருக்கு, மற்ற இரண்டு இயந்திரங்களும் அந்த ஒரு இயந்திரத்தினுடைய செயல்பாடுகளுக்கு பிறகு செயல்பட வைக்க இருக்கிறார்களா?
தற்போது நான் இருக்கக்கூடிய பகுதியில் ஒரு இயந்திரம் மட்டும்தான் இருக்குது. மற்றொரு பகுதிக்கு என்னால் செல்ல முடியவில்லை. அந்த பகுதியில் சுபாஷ் அவர்கள் இருக்கிறார். அவர் இருக்கக்கூடிய பகுதியில் தான் மீதம் இருக்கக்கூடிய அந்த இரண்டு இயந்திரங்களானது தென்படக்கூடிய ஒரு காட்சியை நீங்கள் பார்த்திருக்க முடியும். என்னுடைய பகுதியில் ஒரு இயந்திரம் வெட்டக்கூடிய காட்சிகள் மட்டுமே என்னால் பதிவு செய்ய முடிகிறது. அதனால் உள்ளே எந்த மாதிரியான நிகழ்வு இருக்கிறது என்பது சுபாஷ் அவர்கள் உங்களுக்கு ஏற்கனவே தெரிவித்திருப்பார். தற்போது நீங்கள் பார்க்கக்கூடிய அந்த டிராக்டர் மூலமாக ஒரு பகுதியில் இருக்காத பின்பகுதியில் இருக்கக்கூடிய அந்த இப்போது மூன்றாவது தளத்திற்கு அந்த ஜாக்கெட்டரானது வெட்டக்கூடிய அந்த காட்சி தான் பார்க்குறீங்க. பாருங்க, கட் பண்ணி அழகா எடுக்கக்கூடிய அந்த காட்சி தான் நீங்க பாக்குறீங்க. மூன்றாவது தளத்தில் இது வந்து பின்பகுதியில படிக்கட்டுகள் இருந்த பகுதி. இந்த பகுதியில வந்து நீங்க குட்ஸ் இந்த பகுதியில பொதுமக்கள் யாரும் போக மாட்டாங்க. இந்த பகுதியில பாத்தீங்கன்னா பொருட்கள் கொண்டு செல்வதற்காக இருந்த பகுதின்னு சொல்லப்படுது. இந்த பகுதியில தான் ஒட்டுமொத்தமாக துணிகள் கொண்டு செல்ல படிக்கட்டு மூலமாக மேலே இருக்கக்கூடிய தளத்திற்கு கொண்டு செல்வார்கள். அதற்காக உபயோகிக்கக்கூடிய பகுதி தான் அந்த பகுதி. அந்த பகுதியில தான் இப்போ அந்த ஜாக்கெட் மூலமாக வெட்டி எடுக்கப்படக்கூடிய காட்சியை நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க.
Okay sir, okay sir.